ம் ம் ஆ ம் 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 ம்.
உன்னை நான் எப்போ கடைக்கு போக சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லைம்மா, அது வந்து வெளியே.
என்னடா வெளியே வந்து போனா? தோ தானே இருக்கு கடை, சீக்கிரம் போயிட்டு வா போ. குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு, சீக்கிரம் போ.
சரி.
என்னடா முறைக்கிற?
ஒன்று
என்ன இப்ப நான் கடைக்கு போகணுமா? ரெண்டு BUILDING தள்ளி தான் இருக்கு. மரியாதையா போற. இப்போ நீ போலன்னு வை.
ஒன்று வந்து வச்சுக்கிறேன்.
போ.
ம் ம். என்ன இவங்க யாரும் இன்னும் போகலையே. சரி, போய் பார்ப்போம். ம் ம் ம். ஏய்.
Fifteen minutes later.
ஏய் நில்லு.
ம்.
ரெண்டு BUILDING தள்ளி இருக்கிற கடைக்கு போயிட்டு வரத்துக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
ஓ, உனக்கு சொன்னா புரியாது, கொஞ்சம் வா வா வான்றல, வா.
எங்க?
அங்க பாரு,
ம்
அவங்கெல்லாம் நான் வெளில வந்தாலே கலாய்க்கிறாங்க, போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. இது காரணம் யாரு?
யாரு?
நீ.
ம் அவங்கெல்லாம் ஒரு ஆள்னு இவன் பயப்படுறான். ம் ஷபா.
ஏ புடி புடி புடி. Tick tick. யாரது?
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 என்ன வேணும்?
திருடன். என்ன வேணும்?
என்ன வேணும்? நகை வேணும்.
நகை வேணும். ஏ நீ தான் கேட்சர், நீ தான் கேட்சர், ஒழுங்கா போ.
ஏ நீதான் கேச்சர், ஒழுங்கா போ.
அகில், என்ன ஃபீலிங்கா?
ஏய், அவன் கூட விளாடணும்னு ஆசையா இருக்கு.
டேய், நீ யாரு? ரவுடி பேபியோட தம்பி. அசிங்கமா போய் கேட்கலாம் முடியாதுடா.
இந்த வெட்டி பந்தாக்கு தான் இந்த ஏரியாக்குள்ள நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸே இல்லை. எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னை சேர்த்து வை, நான் அவளை தான் சொல்லுவேன்.
டேய் வா, நம்ம ரெண்டு பேருமே விளாடலாம்.
ப்ளீஸ்க்கா. எத்தனை நாள் தான் உன் கூடயே விளாடுறது? போர் அடிக்குது. ப்ளீஸ்க்கா, ஒரே ஒரு வாட்டிக்கா, ப்ளீஸ்க்கா.
சரி வந்து தொலை. ம்.
என்ன
என்ன வேணும்?
என்ன வேணும்? நகை
நகை
வேணும்?
வேணும்.
வேணும்.
ஆ
ம்.
ம். என்ன ஆளை கூட்டின்னு வந்திருக்கியா?
ம்ஹும்.
என்ன பேச திக்க வந்திருக்கியா?
நான் பேச வந்திருக்கேன், இவ தீக்க வந்திருக்கா.
இரு இரு இரு, பேச்சு பேச்சாதான் இருக்கணும்.
சண்டை போடலாம் நான் வரல. இவனை டீம்ல சேர்த்துக்கோங்க.
என்னது எங்க டீம்ல? அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது.
ஏன்?
நாங்க இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசுல உங்க அக்கா என்னென்னலாம் பண்ணா தெரியுமா?
ம். ம்.
டேய் பாலுக்கு ஒன்றும் ஆகலடா. டேய் ஆமாண்டா.
ம். என்ன
அம்மா இதான் குடுக்க சொன்னாங்க. பார்க்காத, கிண்ணத்துல ஒன்றும் இல்லை.
திமிரு? ம்
அம்மா
ஆனதாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் இரு, நானும் வரேன்.
ஐ
ஏய் வந்து ஓடிடலாம் வாடா.
வாடா.